ஓம் நம சிவாயா. மகா சிவராத்திரி மாசி மாதம் வரும் ஓர் அற்புதமான திருநாள். சிவபெருமானை நாம் அனைவரும் வழிபட வேண்டிய ஒரு நன்னாள். நூற்றி எட்டு பிரபல சிவன் திருக்கோயில்கள், அதனுடைய தரிசன பலன்கள் பற்றி நாம் சற்றே தெரிந்து கொள்வோமா? திருக்குடந்தை ஊழ்வினை பாவம் விலகும். திருச்சிராப்பள்ளி வினைகள் அகற்றும். திருநள்ளாறு தரிசனம் கஷ்டங்களை விலக வைக்கும். திருவிடைமருதூர் தரிசனம் மனநோய் விலக வைக்கும். திருவாவடுதுறை ஞானம் நமக்கு அளிக்கும். திருவாஞ்சியம் தீரா துயரை நீக்கி வைக்கும். திருமறைக்காடு தரிசனம் கல்வி மேன்மையை அளிக்கும். திருத்தில்லை தரிசனம் முக்தி வேண்டுவோர்க்கு அருள் புரியும். திருநாவலூர் தரிசனம் மரண பயத்தை விலக்கி வைக்கும். திருவாரூர் தரிசனம் குலசாபம் விலக வழிவகை செய்யும். திருநாகை எனப்படும் நாகப்பட்டின தரிசனம் சர்வதோஷத்தை நிவர்த்தி செய்யும் ஸ்தலம். திருக்காஞ்சி எனப்படும் காஞ்சிபுரம் முக்தியை வேண்ட வேண்டிய ஸ்தலம். திருவண்ணாமலை அக்னிஸ்தலம் நினைத்த காரியம் நடக்க ஆராதனை செய்ய வேண்டிய ஸ்தலம். திருநெல்லிக்கா முன்வினை விலக வழிபட வேண்டிய ஸ்தலம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மன வாழ்க்கை சிறப்படைய வழிபாடு செய்ய வேண்டிய தலம். திருக்கருகாவூர் கர்ப்பச்சிதைவு தோஷம் நீங்கி பிள்ளை வரம் வேண்ட வேண்டிய ஸ்தலம். வைத்தீஸ்வரன் கோவில் சர்வ ரோகங்களும் நம்மை விட்டு விலக வைத்தியநாத சுவாமியை வழிபட வேண்டிய ஸ்தலம். திருக்கோடிக்கரை பிரம்மதோஷத்தை விலக செய்யும் ஸ்தலம். திருக்களம்பூர் சுபிட்சம் ஏற்பட வழிவகை செய்யும் ஸ்தலம். திருக்குடவாயில் இறந்தவர் ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்ய வேண்டிய ஸ்தலம். திருச்சிக்கல் துணிவு கிடைக்க வழிபட வேண்டிய ஸ்தலம். திருச்செங்காட்டங்குடி கோர்ட் வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக வழிபட வேண்டும். திருக்கண்டீஸ்வரம் நோய் விலக தீராத புண் ஆற இங்கு வழிபடுவர். திருக்கருக்குடி எனப்படும் மருதாநல்லூர் குடும்ப கவலைகளை விலக்க நாம் வழிபட வேண்டிய ஸ்தலம். திருக்கருவேலி குழந்தை பாக்கியத்தை அருளும் ஸ்தலம். வறுமை நீங்கவும் இங்கு வழிபாடு செய்வார்கள். திருவழுந்தூர் எனப்படும் தேரெழுந்தூர் முன்ஜென்ம பாவங்களை எல்லாம் விலகச் செய்யும் ஸ்தலம். திருச்சத்திமுற்றம் மன வாழ்க்கை கிடைக்க மன வாழ்க்கையில் நல்ல பிணைப்புடன் வாழ அருளும் ஸ்தலம். திருப்பராய்த்துறை கர்வத்தால் வீணானவர்கள் கர்ப்பபங்கம் நீக்கப்பெறும் ஸ்தலம். சுகம் பெற வழிபட வேண்டிய ஸ்தலம். திருநெடுங்களம் தீரா துயர்களை தீர்த்து வைக்கும் ஸ்தலம். திருவெறும்பூர் அதிகாரத்தால் வீழ்ந்தவர்கள் சுகம் பெற வணங்க வேண்டிய ஸ்தலம். ஓம் நம சிவாய. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கத்துடன் திருமதி பிரவீனா அருண்.